ஹலோ காய்ஸ், நான் உங்கள் ஹேமா. இன்னைக்கு வாங்க விடுகதை பார்க்கலாம்.
வாங்க விடுகதை பார்க்கலாம். நிறைமாத கர்ப்பிணியாம், ஒரே பிரசவத்தில் ஒரு நூறு பிள்ளைகளாம். அது என்ன சொல்லு?
ஜாக் ஃப்ரூட்.
நிறைமாத கர்ப்பிணி. ஆ?
ஆஹா, இல்ல இல்ல, பலாப்பழம்.
நிறைமாத ஜாக் ஃப்ரூட்டு பலாப்பழம் ரெண்டும் ஒன்று தான்.
பலாப்பழமா
கரெக்டு தான் ஆன்சர். நிறைமாத கர்ப்பிணின்னா கர்ப்பிணியாக இருக்கிறவங்களுக்கு குழந்தை ஒரு உயிர் வந்து அது வளர்ந்ததுன்னா எவ்வளோ பெருசாக இருக்கும்ல வயிறு. அதனால அதை என்ன சொல்லுவோம்? கர்ப்பிணின்னு சொல்லுவோம் அவங்கள.
இது. அப்புறம் என்ன, அது ஆரஞ்சு கலர்ல இருக்குமே, பப்பாளி.
அதுக்குள்ள ஆ அதுக்குள்ள
பப்பாளியும் சொல்லுவாங்க. பப்பாளிக்குள்ள சீடு இருக்குல்ல.
அது ரொம்ப குட்டி இல்லை, அவ்வளோ பொடியாக இருந்ததுன்னா அது அணு, அணுக்கள்னு சொல்லலாம். அதை விட குட்டியாக இருக்கும் அணு. நம்மளோட ரத்தம் இருக்குல்ல, அது அப்படியே குட்டி குட்டி குட்டியாக இருக்கும் அணுக்கள். அதோட பலம் வந்து எக்கச்சக்கமாக இருக்கும்.
அப்போ ஒரு இதுல ஆயிரத்தி எழுநூறு ஆயிரத்தி முந்நூறு இது இருக்கும்.
அந்த மொத்தமும் சேர்ந்தாதான் ஒரு உயிர் உண்டாகும். ம் நிறைய அணுக்கள் சேர்ந்தாதான், எக்கச்சக்கமான கோடிக்கணக்கான அணுக்கள் சேர்ந்து தான் ஒரு உயிர் உண்டாகும்.
பிளட்டு.
சரி, ம் என்ன ஒரே பிரசவத்தில் நிறை மாத கர்ப்பிணியாம், ஒரே பிரசவத்தில்.
ஜாக் ஃப்ரூட் எப்படியோ சொல். பலாப்பழம். எனக்கு பழப்பழம் பிடி ரொம்ப பிடிக்கும்.
பிரசவம்னா என்னது? ஓப்பன் பண்ணி வெளியில எடுக்கிறது தான் பிரசவம்.
ம்
அந்த பலாப்பழத்தை கட் பண்ணி எடுத்தா ஒரு நூறு பிள்ளைகள் என்னது? ஒரு நூறு பிள்ளைகள் என்னது?
ஜாக் பழம், பலாப்பழம்.
பழம்னு பலாச்சொலை சொல்.
ஆமா சொல்லு.
ஆ பலாப்பழம் பலாப்பழம் பலாச்சொலைன்றது அந்த பலாப்பழத்துக்கு மேலே பாதுகாப்பாக இருக்கும்.
எனக்கு பலாப்பழம் ரொம்ப பிடிக்கும்.
அந்த நீட் நீட்டாக இருக்கும்ல, அது கூட நல்லா தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமா ஆமா, முள்ளு முள்ளா இருக்கும்.
அது வெளியில் முள்ளு முள்ளாக இருக்கும். பலாப்பழம் ஜாக் ஃப்ரூட் தான் அது.
ஏய் காய்ஸ்,
பச்சைக்கல் பழுத்து விட்டால் மஞ்சள் கல், மஞ்சள் கல் வயிற்றுக்குள் வெண் மணிக்கல். அது என்னது? அது என்னது? பச்சை கல்லாக இருக்கும் பார்க்கறதுக்குமா, இவ்வளோதான், இத்தனூண்டா இருக்கும், ஓவல் ஷேப்பில் இருக்கும்.
இது
என்ன துடிக்கிற சொல்லு.
அது என்னமா,
பச்சை கல் அது பழுத்துரும்ல, பழுத்தா மஞ்சள் கலர்ல இருக்கும்ல மஞ்சள் கல், அதுக்குள்ள இருக்கும்ல சீடு, அந்த விதை வெள்ளை கலர்ல இருக்கும்.
வெள்ளை கலர்ல இருக்கு.
என்னது அது? என்னது அது? இந்த மரத்தோட மகிமையை பற்றி சொல்ல வேணாம், அவ்வளோ இருக்கு. அது அவ்வளோ நல்லது. அதோட மூச்சு, அதோட காற்றை சுவாசிச்சாலும் நல்லது, அதை சாப்பிட்டாலும் நல்லது.
நீம் நீம் சீடு, நீம் சீட்.
ம் ஆனால் கசக்கும், சாப்பிட்டா நல்லது. வேப்பம்பூ ரசம் பண்ணி சாப்பிட்லாம். ம் வேப்பம்பூவை கஷாயம் போட்டு கூட சாப்பிட்லாம்.
வேப்பம்பூ ரசமா?
ஆமாம், வேப்பம்பூ ரசம்லாம் பண்ணி சாப்பிட்டா நல்லது. வேப்பங்காய், வேப்பம்பூ, வேப்பம்பழம் எல்லாமே நல்லது. வேப்ப மரம், காற்று, வேப்பங்காய் தான் அது, நீம் சீடு. என்னை வெட்டினாலும் நான் சாக மாட்டேன். நான் யார்? என்னை வெட்டிடுவாங்க, ரொம்ப வளர்ந்துட்டு நான் ஒரு மரம்.
முடி. சரி, அதுக்குள்ள
என்னை வெட்டினாலும் நான் சாக மாட்டேன். இது நம்ம தலையில இருக்கிறது முடி கூட சொல்லலாம் என்ன. ஆனா இது வந்து ரோட்ல தெருக்கல்லாம் வச்சிருப்பாங்க. இது இருக்கிறதுனால தான் நமக்கு மரம் மரம் மொத்த மரமும் எல்லா மரமும் வச்சிருப்பாங்கல்ல.
அரச மரமா?
அரச மரம், அந்த பேனியன் ட்ரீ, ஆலமரம், அரச மரம், எல்லா மரமும் வச்சிருப்பாங்க என்ன.
ம்
ம் எல்லா மரமும் வச்சிருக்கிறதுனால நல்லா காற்று கிடைக்கிறதுல. மரத்தை வெட்டிடுறாங்கம்மா, ஏதோ ஒரு காரணத்தால் அந்த அந்த மரத்தை வெட்டிடுறாங்க. வெட்டிட்டு அதை வேற இடத்துல மாற்றி வைப்பாங்க, இல்லை அதே இடத்துலயும் வெட்டி விடுவாங்க தற்சமயத்துக்கு. என்ன மே ஏதாவது ஆ ஆஹ்.
கோவாவா? கோவா.
ஏ, மரம் மரம்ன்றது உ- பதில், மரம்ன்றது கேட்கறது கேள்வி. மரத்தை வெட்டிடுறோம்.
ஓகே.
மரத்தை வெட்டினாலும் நான் இருப்பேன். நான் யாரு? என்னை வெட்டினாலும் நான் சாக மாட்டேன். என்னன்றது மரம். மரத்தை வெட்டிடுறோம், ஆனா நான் சாக மாட்டேன்.
தாத்தா.
மறுபடியும் துளுத்து வரும். என்னது? எது இருந்தா துளுத்து வரும்?
பூ.
பூ இருந்தா துளுத்து வரும்.
Root root root.
ஆ, route.
அப்பா இதை கண்டுபிடிக்க நான் மட்டும் பாடு.
வேர் இருக்கு. அடி வரைக்கும் வெட்டிடுவாங்கம்மா, அதுக்கு கீழே விட்டுடுவாங்க இல்ல, அது மறுபடியும் துளுத்துண்டே வரும்.
ஆமாமா.
வேர் தான் அது. என்னை வெட்டினாலும் நான் சாக மாட்டேன்.
இதோ ஒண்ணு
அது என்னது? ரூட், வேர். அதே மனுஷன், அதே நம்மளுக்கும் சொல்லலாம்.
நாலே நாலு வேர்டு கண்டுபிடிக்கிறேன்.
நம்ம உடம்பு அழிஞ்சு போச்சா, ஆனா ஆத்மா இருக்கும்ல, அது மறுபடியும் மறுபடியும் வந்து வந்துட்டே இருக்கும், பறந்துட்டே இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா.
எப்படி டெய்லி ட்ரெஸ்ஸை மாத்துறோமோ அதை மாதிரி அந்த உடம்பு போயிடும், மறுபடியும் ஆத்மா வந்து இன்னொரு உடம்பு எடுத்துக்கும், மறுபடியும் போகும், மறுபடியும் எடுத்துக்கும். இதே தான். எப்போ இது எல்லாம் போகும்னா நமக்கு சந்தோஷமும் இல்லை, துக்கமும் இல்லை. இந்த ரெண்டு நிலையில யார் இருக்காங்களோ அவங்க மறுபடியும் இங்கே பிறக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஜாலியாக இருக்கலாம். இப்போ என்ன நினைக்கிறாங்களோ அத்தனையும் கிடைக்கும். வேர் தான் அது. என்னை வெட்டினாலும் நான் சாக மாட்டேன், ரூட். கொம்பிலே இருக்கும் கொய்தால் கிடைக்கும், வெம்பினால் துவர்க்கும், வெறும் காயே இனிக்கும். அது என்னது?
கோவா.
ம் எல்லாத்தையும் பார்த்து வச்சுட்டியா? ஆன்சர்லாம் பார்க்கல. நான் கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் நோட் பண்ணி வச்சா நீ டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் பார்த்து சொல்ற.
அது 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 ஒண்ணே ஒன்று மட்டும் தான் பார்த்து வச்சேன். அதுதான் முன்னாடியே கோவான்னு.
யோசிக்கணும், என்ன சொல்றேன்னு யோசிச்சு பதில் சொல்லணும்.
சரி ஓகே, இனிமே நான் பார்க்க மாட்டேன். புக்கை தூக்கி வச்சுருவேன்.
இப்ப நீ தலைமுடின்னு சொன்னல, அந்த மாதிரி அதே மாதிரி ஆன்சர் வந்து நிறைய இருக்கும். அப்ப அது சொல்லும்போது அது இன்னும் எதுல வித்தியாசப்படுறதுன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ மூளைக்கு வேலை கொடுப்போம். புரிஞ்சுதா? அப்ப நிறைய தெரிஞ்சுக்கலாம். அதுக்காக தான் அப்படி கேட்கறது. கொம்பிலே இருக்கும், கொம்புல தானே தொங்கும் கொய்யாக்கா, கொம்புல தொங்கும் இல்ல.
ஆ
கொம்பிலே இருக்கும் கொய்தால் கிடைக்கும், வெம்பினால் வெம்பி போயிருக்கும்ல. வெயில் ரொம்ப அதிகமாக இருந்ததுன்னா அது ரொம்ப ஒரு மாதிரி ஆயிருக்கும். அந்த நேரம் காலம் கொடுத்து அது பழுத்து வந்தால் தான் நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். டக்குன்னு பழுத்துரும், ஆனால் அது சாப்பிட்டா சாப்பிட்டா சுவையாக இருக்காதுல்ல. வெறும் காயே இனிக்கும் கொய்யாப்பழம், கோவா.
பெரிய மீசைக்காரன் வீட்டில் பேய் போல சுற்றி சுற்றி வருகிறான், அவன் யார்? பெரிய மீசைக்காரன். இது ரொம்ப நல்லா பறக்கும் இது, தெரியுமா? அது மல்லாக்கா படுத்ததுன்னா அது சாகவே சாகாது.
புக்கு.
புக் இல்லை, அது நல்லா அடிச்சு உதச்சாது அது மல் இப்படி திரும்பி ஃப்ளாட்டாக படுத்துதுன்னு வச்சுக்கோயேன், அது நகர்ந்து போக முடியாது, ஒரே இடத்துலயே இருக்கும். அது இப்படி திருப்பி மட்டும் போட்டால் பறந்து போயிடும், எக்கச்சக்கமாக வந்துடும். ஒன்றே ஒன்று தான் இருக்கும்.
கொசு. கொசுலாம் கிடையாதுல்ல.
ஆஹ பெரிய அதுக்கு பெரிய மீசை இருக்கா?
இல்ல.
ம் இது இதை சாகடிக்கிறதுக்கு என்னென்னவோ கண்டுபிடிச்சி எல்லாத்தையும் போடுவாங்க.
கரப்பாம்பூச்சி.
ஆ கரப்பாம்பூச்சி தான் அது, காக்ரோச். இது பெரிய மீசையாக இருக்கும்ல, இவ்வளோ தூரம் பறக்கும், அது வேகமாக பறக்கும்.
நான் அடிக்க போவேன், இந்த மாதிரி பண்றோம், அதனால புடிச்சு அப்படியே அடிச்சிருவேன்.
ம் அது கவுந்து படுத்துருந்தா நகராது, ஒரே இடத்துலயே இருக்கும். திருப்பி விட்டோன்னா ஓடிடும், பறந்துடும்.
ஓடும், ஓட ஓட்டம் பண்ணுவோம்.
என் தோற்றமும் குரலும் கம்பீரமானது. என் என் தோற்றம் இல்லை, என்னை பார்த்த உடனே எல்லாம் பயப்படுவாங்க. என்னுடைய குரல், நான் ஒரே ஒரு கர்ஜனை போட்டேன்னா பயந்து போயிடுவான். நான் ராஜா.
லயன் லயன்.
கர்ஜனைன்னு சொன்னேன்னு சொல்லிட்டேன், நான் ராஜாவாவேன், நான் சிங்கம்தான் அது.
நீ கர்ஜனை சொல்லணும், ஆடுக்கு தெரியும் எதுக்கு கத்து.
ம் அதனால தான் பர்சனாலிட்டி முக்கியம்.
லயன்.
உடம்ப நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்கணும், பாதுகாப்பாக வச்சுக்கணும். ஏதாவது ஒன்றுன்னா ஒரு நாலு அடி கொடுத்தா பயந்து ஓடணும், அந்த மாதிரி இருக்கணும் இல்லை? பாத்தியா நியூஸில்? ம் செயினை போய் பிடிங்கிட்டு கிடுகிடுன்னு தரத்தின்னு ஓடுறா. அவனை ஒன்றும் பண்ண முடியலல்ல. அதே எல்லாம் கற்றுண்டு சண்டை போட கற்றுண்டான்னு வச்சுக்கோ, ஒரு குத்து விட்டான்னா அவன் ஓடியே போயிடுவான் இல்லை? நல்லா ஏதாவது போட்டுட்டு போனாலும் பார்த்து போட்டுன்னு போகணும். தனியெல்லாம் போகும்போது நிறையெல்லாம் போட்டுன்னு போகக்கூடாது. இரவெல்லாம் பூக்காடு, பகலெல்லாம் வெறும் காடு, அது என்னது? நைட்லெல்லாம் நிறைய பூக்களாக இருக்கும், காத்தால பார்த்தா ஒன்றுமே இருக்கும், வெறும் காடாக இருக்கும். காட்டில் ஒன்றுமே இருக்காது. காட்டில் மரம் இருந்தால் அழகாக இருக்கும்ல, அந்த மாதிரி இது இது காடு மாதிரி இருக்கும். ஆனால் இந்த இடத்துக்கு யாரும் போக மாட்டா. இப்போ எல்லாம் அங்கேருந்து தான் எல்லாம் வெடிக்கிறது. அந்த இடத்த மூடுறாங்களாம் தெரியுமா? அந்த இடத்த மூடவே முடியாது. இந்த இடத்த மூட முடியாதுமா. ஆனால் இப்போ எல்லாரும் மூடுறாங்க. மூடுறாங்கன்னா அர்த்தம் என்ன? அது அந்த இடத்த கிராஸ் பண்ணி போனாக்கா அவங்கள விட மாட்டாங்க, அவங்கள காலி பண்ணுருவாங்க. என்னது அது?
பார்டர்.
பார்டர். வானந்தான் அது, வானந்தான் அதுமா, ஸ்டார்ஸ்ன்னு.
தாண்டி போனா தடுக்கிறாங்க.
வானத்துல நட்சத்திரம் இருக்கும்ல, இரவெல்லாம் பூக்காடு, பூக்காடா இருக்கும். நட்சத்திரம் பூ மாதிரி இருக்கும்ல. காத்தால பார்த்தா நட்சத்திரமே தெரியாது, வெறும் காடா இருக்கும். ஏன்னா வெயில்ல அந்த வெளிச்சத்துல தெரியாது இல்ல? அதான் அது. வானத்தை இப்போ போர் நடந்துட்டு இருக்குல்ல, நடக்கிறதா தெரியுமா உனக்கு? போர் நடந்துட்டு இருக்கு இப்போ.
அந்த போர்னால அந்தந்த எல்லையை அவங்க பார்டர் கிட்ட போகும்போது அந்த எல்லா இடத்தையும் அந்த பக்கம் உள்ளே வரக்கூடாது, வந்தால் ஷூட் பண்ணிடுவாங்க. அதான் மூடுறது, எல்லைகளை மூடுறதுன்றது அதுதான். இரவெல்லாம் பூக்காடு நட்சத்திரம், பகலெல்லாம் வெறுங்காடு. பகல்ல எதுவும் தெரியாதுல்ல, அதனால. கிளிமூக்கு கன்னி, அவள் வயிற்றில் கிட்டுவதோ பெருங்குழந்தை. அது என்னது?
என்னது?
கிளிமூக்கு கன்னி, கன்னியா இருக்கால்ல அந்த அப்ப அந்த டைம்ல பாத்தீங்கன்னா அதோட வடிவத்தை பார்த்தோம்னா கிளி கிளியோட மூக்கு மாதிரியே இருக்கும் அழகா.
ம். கிளிமூக்கு மாங்காய்.
கிளிமூக்கு கன்னி. <laughs> இதோட விடுகதை முடிச்சுக்கலாம். மறுபடியும் பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய். இஷ்கியூ ஆல்.